பாதுகாப்போம், பாதுகாப்போம், அருந்ததியர் உள்ளிட்ட தடுக்க நினைக்கும் காரணப்படுத்து பாதுகாப்போம், பாதுகாப்போம். அருந்ததியர் உள்ளிட்ட அருந்ததியர்களை பயன்படுத்த சட்ட மசோதா 61 ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பினை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை 6% உயர்த்தி வழங்கு, 6% உயர்த்தி வழங்கிடு. அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை தடுக்க நினைக்கும், தடுக்க நினைக்கும் சுயசாதி பற்றாளர்களை, சுயசாதி தலைவர்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. தலித் மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்க துடிக்கின்ற சுயசாதி தலைவர்களே, சுய நல தலைவர்களே, தலித் மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. பெரியார் மண்ணில் இருந்து கொண்டு சமூக நீதிக்கு எதிராக அருந்ததியர் உடல் விக்கெட்டை.